ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் பதட்டமாகிறீர்கள்? உங்கள் இதயத் துடிப்பு வேகமாக நொடியில் உயருது. ஆனால் நம் உடலில் ஏற்கனவே ஒரு இயற்கையான அமைதி சுவிட்ச் இருக்கிறது. அதுதான் பாராசிம்பேடிக் நரம்பு மண்டலம். அதிக வேலை, உறவு பிணைப்பு, வாழ்க்கை சிக்கல்கள் என்று நம்முடைய உடல் அதிக அழுத்தத்துக்குள்ளாகும் சமயங்களில் நம்மை சமநிலைப்படுத்தி சீராக வைக்க ஒரு அமைதி நரம்பு மண்டலம் இயங்கிக் கொண்டே இருக்கு. இதேதான் பாராசிம்பேடிக் நரம்பு மண்டலம் நம்மை எயிட் அல்லது பிளைட்டிலிருந்து ரெஸ்ட் அல்லது டைஜஸ்ட் நிலைக்கு கொண்டு போகும் இயற்கை சக்தி. ஒன்று, மன அழுத்தக் குறைப்பு. தியானம், ஆழ்ந்த மூச்சு போன்று பைராசிம்பதேட்டிக் செயல்பாட்டை ஊக்குவிக்கும் பழக்கங்கள் உடல் மனம் சமநிலையை தருகிறது. இரண்டு, நல்ல தூக்கத்துக்கான பரிசு. பிஎன்எஸ் இயங்கும் போது இதய துடிப்பு குறைகிறது, மூளை நிம்மதியாகிறது. இது நல்ல தூக்கத்துக்கு வழிவகுக்கும். மூன்று, மனநலம் மேம்பாடு. தற்காலிக பதட்டங்களை மாற்றி மனதுக்கு அமைதியளிக்கிறது. இது கவலை மற்றும் பதட்ட நோய்கள் குறைவதற்கும் வழிகாட்டும். நான்கு, செரிமான சக்தி வளர்ச்சி. உணவின் செரிமானம், உறிஞ்சுதல், குடல் இயக்கம் ஆகியவை பிஎன்எஸ் மூலம் நிலைபெறும். இந்த சமநிலை ஆரோக்கிய வாழ்க்கையின் அடிப்படை. ஐந்து, நம்பிக்கையுடன் இருப்பது. நான் பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறேன் என உணர்வது நம்மை மனோதுணிவுடன் செயல்படச் செய்கிறது. இதற்கும் பிஎன்எஸ் தான் காரணம். நம்முடைய உடலை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என நினைக்க வேண்டாம். உண்மையில் உங்கள் உடலில் இருக்கின்ற பாராசிம்பேடிக் சக்திதான் உங்கள் அமைதிக்கான பதில். இந்த அமைதி சுவிட்சை அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். வீடியோவை பகிருங்கள். நம்மை சமநிலைப்படுத்தும் வாழ்க்கை நடை இன்று தொடங்கட்டும்.